அனைவருக்கும் வணக்கம். இது MEET TNPSC. நம்ம வந்து இப்போ என்ன பண்ணுறோம்னா, நம்ம நம்ம தமிழ் ஜென்ரல் தமிழை பொறுத்த வரைக்கும் ஆறாவது, ஏழாவது, எட்டாவது, ஒம்பதாவது, பத்தாவது புக்கு, இது மூணு புக்குலேயும் வந்து நியூ சிலபஸ் படி என்னென்ன இருக்கோ அதை படித்தாலே கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். நம்ம ஒரு கொஸ்டின் ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம். அந்த ஷார்ட்ஸோட போட்ட ஒரு கொஸ்டினோடுக்கு அந்த கொஸ்டின் சம்மந்தப்பட்ட தொடர்புடைய மாதிரி உள்ள கொஸ்டின்ஸ் எல்லாம் இப்போ போட்டிருக்கோம். இது முடிவில் வந்து ஒம்பது கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கேட்டிருக்கோம். அதில் நீங்கள் எத்தனை கொஸ்டின்ஸ் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்கன்னு பாருங்கள். இந்த கவனிங்க, பத்தில் ஒரு இதுக்கு ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வந்துடும். பத்து இதில் வந்து பத்து கலைச்சொற்களில் ஒரு கலைச்சொற்கள் கீழே உள்ள கொஸ்டினில் கண்டிப்பாக இருக்குது. நம்ம உங்களுக்கு இது சம்மந்தமான கொஸ்டின்ஸ் பிடிஎஃப் வேணும். நீங்கள் ஆறுலேருந்து ப பன்னெண்டு வரைக்கும் உள்ள நம்ம சிலபஸ் பேஸ்டு இதை வந்து அப்டேட் பண்ண போகிறோம் கொஸ்டின்ஸு. இதை படிச்சிங்கனாலே நூற்றுக்கு நூறு கண்டிப்பாக வாங்கிடலாம். அது அந்த இதை நம்பிக்கையோடு வாங்க. இப்போ நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருக்க சவால் ஒன்று அப்படிங்கிற அந்த இது கண்டிப்பாக அந்த இதுக்குள்ளே கண்டிப்பாக வந்துடும் அப்படிங்கிறத சவால் அப்படின்னு பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்டில் உள்ள கலைச்சொற்கள். இதுக்கு டெஸ்ட்டு பின்னாடி இருக்குது. ஹியூமன் ஹியூமனே மனித மனிதன் மனி ம மனிதம், பர்சனாலிட்டி ஆளுமை, கல்ச்சுரல் அகாடமி பண்பாட்டுக் கழகம், பிரிவர்ஸ் அப்படின்னா கட்டில்லா கவிதை வசன கவிதை, சிமிலே சிமிலி ஓமை அணி, உருவகம் வராது, ஓமை அணி மட்டும்தான், ஓமை ஓமை தான் வரும், உருவகம் கிடையாது, ஓமை. அப்புறம் வந்து மீட்டஃபர் மீட்டஃபர் வந்து உருவக உருவக அணி, அல்ட்ரு அல்டுரிசம் வந்து பிறர் நலவியல், எதிசு எத்திக்ஸ் வந்து ஒழுக்கவியல், ரீஃபார்மிங் லெட்டர் எழுத்து சீர்திருத்தம், ஃபாண்ட் அப்படிங்கிறது எழுத்துரு ஃபாண்ட். இப்போ வந்து எல் இஸ்மாயில் ஃபாண்ட், இந்த ஃபாண்டெல்லாம் நம்ம கம்ப்யூட்டரில் யூஸ் பண்ணுறோம். ஃபாண்ட் எழுத்துரு. பிலாசபி வந்து மெய்யியல் தத்துவம், சிலபல் அப்படிங்கிறது அசை, சிலபல் அசை, ரைம் அப்படிங்கிறது இயைபு தொடை, ரைமாக பேசுகிறாங்கிறோம்ல இயைபு தொடை. இதெல்லாம். நேஷ்னல் ஹைவேஸ்னால் தேசிய நெடுஞ்சாலைகள், ஸ்டேட் ஹைவேஸ்னால் main roads main roads or main roads மாநில நெடுஞ்சாலைகள். இதெல்லாம் வந்து நம்ம நைன்த்து புக்கில் வரிசையாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வில்லேஜ் ரோடு சிற்றூர் சாலைகள், வில்லேஜ் ரோடு வந்து சிற்றூர் சாலைகள். நேஷ்னல் இந்தியன் நேஷ்னல் ஆர்மி வந்து இந்திய தேசிய இராணுவம். கிளாசிக்கல் லிட்ரேச்சரில் வந்து செவ்வியல் இலக்கியம், கிளாசிக்கல் லிட்ரேச்சர் வந்து செவ்வியல் இலக்கியம். கா காமடிட்டி எக்ஸ்சேஞ்ச் காமடிட்டி எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறது பண்டமாற்று முறை, காமடிட்டி எக்ஸ்சேஞ்ச் பண்டமாற்று முறை. வெஜிடபிள் சூப்புங்கிறது காய்கறி வெடிச்சாறு. சுகர் கேன் ஜூஸ் அப்படிங்கிறது கரும்புச்சாறு. கேவ் டெம்பிள் அப்படிங்கிறது குடைவரை கோயில், கேவ் டெம்பிள்ங்கிறது குடைவரை கோயில். ரைம்னா இயைபு தொடை. நேஷனல் ஹைவேஸ் தேசிய நெடுஞ்சாலைகள், ஸ்டேட் ஹைவேஸ்னா மாநில நெடுஞ்சாலைகள். வில்லேஜ் ரோடுனா சிற்றூர் சாலைகள். நேஷனல் இந்தியன் நேஷனல் ஆர்மினா இந்திய தேசிய இராணுவம். கிளாசிக்கல் லிட்ரேச்சர்னா செவ்வியல் இலக்கியம். கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் காமடிட்டி காமடிட்டி எக்ஸ்சேஞ்ச்னா பண்டமாற்று முறை. வெஜிடபிள் சூப்னா காய்கறி வெடிச்சாறு. கவனமாக பாருங்கள், பத்தில் ஒரு கொஸ்டின் நாங்கள் எடுத்திருக்கோம். அதில் எத்தனை ஆன்சர் பண்ணுறீங்கன்னு நீங்களே கமெண்டில் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சுகர் கேன் ஜூஸ் கரும்புச்சாறு. கேவ் டெம்பிள் குடைவரை கோயில்கள், கேவ் டெம்பிள் குடைவரை கோயில்கள்.
ட்ரெஷரி கருவூலம், ஹானரி டாக்டரேட் மதிப்புறு முனைவர், மெலடி அப்படின்னா மெல்லிசை, document short film document short ஃபிலிம்னா ஆவண குறும்படம், டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம்ஸ்னா ஆம் ஷார்ட் ஃபிலிம்னா ஆவண குறும்படம், காம்பினேஷன்னா புணர்ச்சி, சோசியல் ரீஃபார்மர்னா சமூக சீர்திருத்தவாதி, சாலைன் சாயில் அப்படின்னா கலர் நிலம், வாலண்டியர் அப்படின்னா தன்னார்வலர், சென்டென்ஸ்னா சொற்றொடர், முப்பத்தொன்று சொல்ற சென்டென்ஸ்னா சொற்றொடர், லான்ச் லான்ச் வெஹிக்கிள் அப்படின்னு ஏவு ஊர்தி, மிசைல்னா ஏவுகணை, நாட்டிக்கல் மைல் அப்படின்னா கடல் மைல், வீடியோ கான்ஃபரன்ஸ்னா காணொலி கூட்டம், வீடியோ கான்ஃபரன்ஸ் காணொலி கூட்டம், லான்ச் வெஹிக்கிள் ஏவு ஊர்தி, சென்டென்ஸ் சொற்றொடர், வாலண்டியர் தன்னார்வலர், சாலைன் சாயில் கலர் நிலம், சோசியல் ரிஃபார்மர் சமூக சீர்திருத்தவாதி, காம்பினேஷன் புணர்ச்சி, டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம் ஆவண குறும்படம், வீடியோ கான்ஃபரன்ஸ் காண காணொலி கூட்டம், டவுன்லோடு ஒன்று பதிவிறக்கம் அல்லது தரவிறக்கம், download download passenger name record பயணியர் பெயர் பதிவு, எலக்ட்ரானிக் டிவைசஸ் மின் மின்னணு கருவிகள், எக்ஸ்ப்ளோரேஷன் வெஹிக்கிள் லேண்டர் ஆய்வு பயண ஊர்தி இறங்குதலை, ரோவர்னு ஆராயும் ஊர்தி, ஏரோநாட்டிக்ஸ்னா வானூர்தியியல், ஏவினாய்க்ஸ் வான் பயண மின்னணுவியல், ஏவி ஏவியானிக்ஸ் வான் பயண மின்னணுவியல், காம்போசிட்டர்ஸ் கூட்டமைப்பு பொருள்கள், கோனிக்கல் ஸ்டோன் குமிழிக்கல், கோனிக்கல் ஸ்டோன் குமிழிக்கல், வாட்டர் மேனேஜ்மெண்ட் நீர் மேலாண்மை, வாட்டர் மேனேஜ்மெண்ட் நீர் மேலாண்மை. நாற்பத்தி ஆறு இரி இரிகேஷன் டெக்னாலஜி பாசன தொழில்நுட்பம், டிராபிக்கல் ஜோன் வெப்பமண்டலம், மெயின் வெர்ப் முதல் வினை, ஆக்சிலரி வெர்ப்னா துணை வினை, அது மாதிரி பார்த்துக்கணும். லெக்சிக்கல் மீனிங் அடிப்படை பொருள், மார்பிமி உருமவம், போனிமி ஒலியன், கம்பேரிட்டிவ் கிராமர் போன்மி ஒலியன், கம்பேரிட்டிவ் கிராமர் ஒப்பிலக்கணம், லெக்சிகன் பேராகதிரி, லிங்குஸ்டிக்ஸ் மொழியியல், லிட்ரேச்சர் இலக்கியம், பாலிகிளாட் பழமொழி, போனட்டிக்ஸ் பொனட்டிக்ஸ் ஒலியியல், பிலாலஜிஸ்ட் பிலோ பிலாலஜிஸ்ட் மொழி அறிவியல் அறிஞர், போனாலஜிஸ்ட் போனாலஜிஸ்ட் ஒலிப்பு வல்லுநர், லேப்டாப் மடிக்கணினி, சாஃப்ட்வேர் மென்பொருள், ப்ரௌசர் உளவி, கிராப் செதுக்கி, கர்சர் வந்து ஏவி அல்லது சுட்டி, கர்சர்னா ஏவி அல்லது சுட்டி, சைபர் ஸ்பேஸ்னா இணையவெளி, சர்வர் அப்படின்னா வையக விரிவு வலை, ஃபோல்டர் அப்படின்னா உரை, எக்ஸகவேஷன் அப்படின்னா அகழ்வாய்வு, எபிகிராஃபினா கல்வெட்டியல், ஹீரோ ஸ்டோன்னா நடுக்கல், கல்ச்சரல் சிம்பிள்னா பண்பாட்டு குறியீடு, எம்பாஸ்டு ஸ்கல்ப்சர் அப்படின்னா புடைப்புச் சிற்பம், இன்ஸ்கிரிப்ஷன்னா பொறிப்பு, கீபோர்டு அப்படின்னா விசைப்பலகை, இன்டர்நெட் இணையம், அப்லோடுனா பதிவு ஏ ப பதிவேற்றம், சிபியூனா மைய கட்டுப்பாட்டகம், மவுஸ் அப்படின்னா சுட்டி, பேமெண்ட் டெர்மினல் அப்படின்னா கட்டணம் செலுத்தும் கருவி, பேமெண்ட் டெர்மினல்னா கட்டணம் செலுத்தும் கருவி, ஆட்டோமேட்டட் டெல்லர் மிஷினா தானியங்கி பணிய ப ப- பண இயந்திரம், பாயிண்ட் ஆஃப் சேல் டெர்மினல்னா விற்பனை கருவி, ஸ்மார்ட் கார்ட்ஸ்னா திறன் அட்டை, ஸ்மார்ட் ஃபோன்னா திறன் பேசி, சிப் அப்படின்னா சில்லு, பாஸ்வேர்டுனா கடவுச்சொல், ஸ்கேனிங்னா வருட வருடப்படுகிறது, பயோமெட்ரிக் டிவைஸ்னா ஆளறி சோதனை கருவி, பயோமெட்ரிக் டிவைஸ் ஆளறி சோதனை கருவி. பென்ட்ரைவ்னா விரலி. டாக்குமெண்ட் அப்படின்னா எழுத்துக்கோப்பு அல்லது ஆவணம். நேஷனல் டேலண்ட் சர்ச் எக்ஸாம் தேசிய திறனாய்வு திறனறி தேர்வு. போலார் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள் துருவ செயற்கைக்கோள் ஏவு வாகனம் அல்லது ஏவுகணை வாகனம். இதெல்லாம் வந்து இது ஆட்டோமேட்டிக் ஏடிஎம் வந்து automatic teller machine. Payment terminal கட்டணம் செலுத்தும் கருவி. மவுஸ் சுட்டி, சிபியு மைய கட்டுப்பாட்டகம், அப்லோடு இதெல்லாம். C S L V geo synchronous satellite launch vehicle புவி ஒத்திசைவு ஏவு வாகனம் அப்படிங்கிறதான் C S L V geo synchronous satellite launch vehicle புவி ஒத்திசைவு ஏவு வாகனம். இதெல்லாம் வந்து நம்ம இதில் உள்ள கொஸ்டின்ஸு. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கொஸ்டின்ஸ் இது சம்மந்தமான தொடர்பான கொஸ்டின்ஸ் பார்ப்போம். இதில் நீங்கள் ப பார்த்துட்டு அந்த கொஸ்டின் ஆன்சர் பண்ணுங்கள். எத்தனை கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க? பத்து கலைச்சொற்களுக்கு ஒரு கொஸ்டின்கிற விகிதத்தில் நம்ம எடுத்திருக்கோம். ஒம்பது கொஸ்டின்ஸ் அரேஞ்ச் அரைவல் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் பாருங்கள். நம்ம நைன்த்து புக்கு நம்ம sixth seventh eighth ninth tenth புக்கை ஃபுல்லாக கவர் பண்ணிட்டீங்க இந்த சிலபஸ் படினா அதில் இருந்தால் கொஸ்டின்ஸ் வரும். எந்த மெட்டீரியலும் தேவையில்லை. நம்ம வந்து அந்த நைன்த்து தமிழ் புக்கில் இருந்தால் அதை எடுத்து போட்டிருக்கோம். அதில் உள்ள எல்லா வேர்டும் இந்த இங்கிலீஷ் வேர்டு பூரா எடுத்து போட்டிருக்கோம். நீங்களே சர்ச் பண்ணி பார்த்துங்க. இதில் ஒம்பது கொஸ்டின்ஸ் உங்களுக்கு நான் இது பண்ணியிருக்கேன். இதில் எத்தனை கொஸ்டின்ஸ் நீங்கள் கரெக்டாக எழுதுறீங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின், அல்டுரிசம் என்பதற்கான கலைச்சொல்லின் பொருள் என்ன? தன்னளவியல், நலவியல், இவற்றுள் எதுவும் இல்லை. பிறர் நலவியல், விடை தெரியவில்லை. க கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் என்பது குறிப்பது மாற்று முறை, பண்ட மாற்று முறை, பொருள் மாற்று முறை, இவற்றுள் எதுவும் இல்லை, விடை தெரியவில்லை. சரியான இணையை தேர்க. ஹானரி டாக்டரேட் மதிப்புறு மருத்துவர், டாக்குமெண்ட் ஷார்ட் பிலிம் புணர்ச்சி, சா சாலையின் சாயல் கலர் நிலம், கலர் நிலம், சர்வர்னா வையக விரிவு வலை, ஈ விடை தெரியவில்லை. நாலாவது கொஸ்டின் பொறுத்துக. ஃபஸ்ட்டு முதல் கொஸ்டின் முதல் மூணு கொஸ்டின் திருப்பி பாருங்கள். கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச். அடுத்தது மூணாவது கொஸ்டின் ஹானரி டாக்டரேட் மதிப்பூர் மருத்துவர், டாக்குமெண்ட் ஷார்ட் பிலிம் புணர்ச்சி, சாலையின் கா சாயில் கலர் நிலம், சர்வர் வையக விரிவு வலை. அடுத்தது நாலாவது கொஸ்டின் லான்ச் வெஹிக்கிள் பதிவிறக்கம் அப்படின்னு கொடுத்துருக்கு. மிசைல் வந்து காணொலி போட்டு இது வந்து பொறுத்துக்க, எது எது கரெக்டாக இருக்குன்னு பார்த்து பொறுத்துங்க. பொருத்தி இதுக்கான விட நான் ஒரு ஒரு பத்து செகண்ட் இதை வச்சுருக்கேன். இது காணொலி காட்சி வந்து இதில் பாருங்கள். எது எது வந்து எதுக்கு பொருந்தி வருது. லான்ச் வெஹிக்கிள் எதுக்கு உள்ளது, மிசைல் எதுக்கு உள்ளது, நாட்டிக்கல் மைல் எதுக்கு உள்ளது, வீடியோ கான்ஃபரன்ஸ் எதுக்கு உள்ளது, டவுன்லோடு எதுக்கு உள்ளதுன்னு பாருங்கள். நீங்களே பொருத்தி பாருங்கள்.
அடுத்தது ஏவியோனிக்ஸ். அடுத்தது ஏவியோனிக்ஸ் என்பதன் க கலைச்சொல்லின் பொருள் வந்து வான் பயண மின்னணுவியல், வானூர்தி வானூர்தி கலை, வானூர்தி அறிவியல் இவற்றில் எதுவும் இல்லை. விரலி என்பதன் கலை கலைச்சொல்லின் நேர்பதம் எது? பிங்கரி, செல் சில்லு, crusher, C crusher, D pendrive, E விடை தெரியவில்லை. விசைப்பலகை பொருளுக்குரிய ஆங்கில கலைச்சொல் எது? விசைப்பலகை பொருளுக்குரிய ஆங்கில கலைச்சொல் எது? G S L V, keyboard, hero stone, D embossed sculpture விடை தெரியவில்லை. பாலிகிளாட் என்பது மொழியியல், பலமொழி, உளவி, மொழியியல் அறிஞர் விடை தெரியவில்லை. மார்பீம் உருவன், மீட்டாஃபர் உருவகம், சைபர் சைஸ் பொறிப்பு. இதில் சரியானவை எத்தனைன்னு கேட்டிருக்கு, அதனால நோட் பண்ணிங்க. எத்தனைன்னு கேட்டிருக்கு. ஒன்று ரெண்டு மூணு ஒன்று கம்மா ரெண்டு இ விடை தெரியவில்லை. பாலிகிளாட் வந்து பாலிகிளாட் வந்து மொழியியல், பழமொழி, உளவி, மொழியறிஞர், அறிஞர் விடை தெரியவில்லை. விசைப்பகை பொருளுக்கு ஆங்கில கலைச்சொல் G S L V, keyboard, hero stone, emboss M embossed sculpture விடை தெரியவில்லை. விசைப்பலகைக்குரிய இது. அடுத்து விரலி என்பதன் கலைச்சொல்லின் நேர்பதம். விரலி என்பதன் கலைச்சொல்லின் நேர்பதம் ஏ பிங்கரி, பி சில்லு, C crusher, D pendrive, E விடை தெரியவில்லை. வான் பயண வான் பயண ஏவியோனிக்ஸ் என்பதன் கலை கலைச்சொல்லின் பொருள் வான் பயண மின்னணுவியல், வானூர்தி கலை, வானூர்தி அறிவியல் இவற்றுள் எதுவும் இல்லை. நம்ம ஏற்கனவே நைன்த்து ஸ்டாண்டர்டில் உள்ள அனைத்து கலைச்சொற்களும் எடுத்து கொடுத்துட்டோம். இதுக்கு டெஸ்ட்டும் வச்சுட்டோம். இந்த டெஸ்ட்டில் வந்து நீங்கள் கம்பல்சரியாக அந்த டெஸ்ட்டை பாருங்கள். இந்த டெஸ்ட்டில் வந்து நீங்கள் ஒம்பது கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் ரைட்டாக ஆன்சர் பண்ண முடியுது, இது யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அடுத்தடுத்து நைன்த் ஸ்டாண்டர்ட் ஃபுல்லாக தரவாக எல்லாத்தையும் இது பண்ணி போட்டுருவோம், ஆன்சரை போ இது பண்ணி போட்டுருவோம். பழைய ஓல்டு புக் எல்லாம் தமிழில் நூற்றுக்கு நூறு வாங்க வைப்போம். அதுக்கான இது இதோட இதுலேயே நான் நைன்த்துலேயே மூணு நாலு டெஸ்ட் நம்ம அரேஞ்ச் பண்ணுறோம். அதுக்கான இதை வந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதுக்கு ஆன்சரும் அடுத்த வீடியோவில் போட்டுவிட்றேன். Thank you for வாட்சிங். Thank you so much. Thank you thank you so much.